இன்னொரு எடிட் பண்ணி போட்டுக்கோங்க. அது நம்ம கொஞ்சம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஆத்மா வணக்கம். நான் வாடிப்பட்டி பக்கத்தில் குட்லாலம்பட்டி அருவிக்கரை ஓரத்தில் ஆனந்த நடராஜா சீவசமாதி இருக்குய்யா, அங்கேருந்து பேசுகிறேன். சாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் சீவசமாதி அடைஞ்சாங்க. சாமி கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து குன்னூரில் பிறந்தவர். சாமி ஒரு பத்திரிக்கை ரிப்போர்ட்டராக இருந்தவர். சாமி இங்கே சமாதியான பின்னாடி சாமி ஒரு அற்புதம் என்னன்னா, இங்கே நோயில் உள்ளவங்கள தீர்த்துருக்காரு, பிள்ளை இல்லாதவங்களுக்கு பிள்ளை வரம் கொடுத்துருக்காரு, கடன் பிரச்சனையை கர்மாவை போக்கியிருக்காரு. இதில் பரிகாரமோ எதுவுமே கிடையாது. இவர் இடத்துல வந்து அன்னதானம் பண்ணிவிட்டு அவர் இடத்துல வந்து துண்ணூரை பூசிட்டு போனாவே எல்லாம் சரியாயிரும். சாமி ரொம்ப தவம் பண்ணவர். மக மலை அருவி பக்கத்தில் போய் குகைக்குள்ளே உட்காந்து அதிக நாள் தவம் பண்ணவர். வெளி உலகத்து மக்களுக்கு நிறைய பேருக்கு ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. நிறைய அற்புதம் செஞ்சுக்கிருக்காரு. சாமி இடத்துல வந்துட்டு போனாவே நோய் எல்லாம் குணமாயிரும், கடன் பிரச்சனை தீர்ந்துடும். பௌர்ணமி அன்னதானம் நடக்கிறது, அமாவாசைக்கும் அன்னதானம் நடக்குது. இங்கே விசேஷம் என்னென்னா, சாமிக்கு முத நாளே பௌர்ணமிக்கு முத நாள் வந்து தங்கிக்கலாம். அன்னதான பூஜையில் கலந்துக்கிட்டு அபிஷேகங்களும் நடக்கும், ஆராதனையும் நடக்கும், அண்ணாமலைப்பு விழாவும் நடக்கும். எல்லாத்தையும் கலந்துட்டு ஒரு நாள் தங்கி இருந்து போனாங்கன்னா ரொம்ப விசேஷங்கய்யா, அனுபவிச்சுட்டு போகலாம். அதே போல் பௌர்ண அமாவாசைக்கும் வந்து தங்கி இருந்து போகணும். கோரிக்கையை நைட்டில் சாமிகிட்ட சொன்னால் சீக்கிரம் நிறைவேறும். அதே போல் தாடனாச்சி ஆற்றலோட இங்கே எல்லோரும் வராங்க. இங்கே லீவுக்கு பிள்ளைகளை கூப்பிட்டு வந்து ரெண்டு நாள் தங்கலாம், சனி ஞாயிறு தங்கலாம். நல்ல ஆசீர்வாதத்தோடு போய்கிட்டு இருக்காங்க ஐயா. மக்கள் எல்லோரும் வந்துக்கிட்டு இருக்காங்க, எல்லோரும் வெற்றியோடு போய்கிட்டு இருக்காங்க. கர்மவினையும் தீந்துரும். சிவானந்த பரமஹம்சருடைய வழிப்படி இங்கே சித்தவித்தை கொடுக்கப்படுங்க ஐயா. இதுக்கு காணிக்கையாக அவங்களுடைய கெட்ட பழக்க வழக்கங்களை காணிக்கையாக வாங்கிக்கிறோம். இங்கே எல்லோரும் இங்கே வந்து பயன்பெறலாம். முப்பது வருஷம் அனுபவம் உள்ள வித்தியார்த்திக பயிற்சி கொடுக்கப்படுங்க ஐயா. கட்டணமும் கிடையாதுங்கய்யா. ஐயா மதுரையிலேருந்து இந்த இடம் வாடிப்பட்டி பக்கத்தில் குட்லாலம்பட்டி அருவிக்கரை பக்கத்தில் இருக்குங்கய்யா.
இன்னொரு விஷயம் என்னென்னா, நாற்பத்தி ஒன்று சமத்துவரம் குட்லாலம்பட்டின்னு வரும். அது காலையில் ஏழு மணிக்கு ஒரு பஸ்ஸு வருது, பத்தரைக்கு ஒரு பஸ்ஸு வருது, சாயந்தரம் அஞ்சரைக்கு ஒன்று வருதுங்கய்யா. அது போக வாடிப்பட்டிக்கு வந்துட்டு குட்லாலம்பட்டிக்கு வந்துட்டால் சேர் ஆட்டோ, மினி ஆட்டோ எல்லாம் இருக்குது. அதில் அம்மா ஆசிரமத்துக்கு வந்துடலாங்கய்யா. அம்மா ஆசிரமத்தோட பேர் ஆனந்த நடராஜா ஆசிரமம்.